யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வார்த்தைக்கேற்ப உலகில் வாழும் அனைத்து சொந்தங்களுக்கும் நம்ம ஊர் palladam சார்பாக இனிய வணக்கங்கள். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, திருப்பூர் மாவட்டம் palladam அருகிலுள்ள மாதப்பூர் என்ற கிராமத்தில் எழுநூறு ஆண்டுகாலமாக இந்த ஊரில் வீற்றிருக்கும் ஒரு பெண் தெய்வத்தை பற்றி தான் நாம் பார்க்க வந்துள்ளோம். இது ஒரு நடுகல் வழிபாடு வகையை சார்ந்தது. ஒரு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கால் இருக்குது, இந்த பக்கம் ஒரு கால் இருக்குது. ஒரு நிறை மாத கர்ப்பிணி கையில் பெண் குழந்தையோட. இது எதற்காக இவங்க வந்து இந்த நடுகல் வழிபாடு இங்கே வச்சுருக்காங்கன்னா, இது மேய்ச்சல் தரையாக இருக்கும்போது இங்கே முன்னொரு காலத்தில் வந்து இங்கே வந்து என்ன சொல்லலாம், வேளாண்மை மட்டுமே ஒரு முக்கிய தொழிலாக இருந்து இங்கே பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த பெண் அவங்களுக்கு உணவு கொண்டு வரவோ இல்லை ஏதேனும் ஒரு காரணத்தால் அந்த இடத்துல நிற்கும்போதோ ஒரு காளை மாட்டினால் முட் முட்டி இறந்திருக்கலாம். அந்த பெண்ணின் நினைவாக அன்றைய காலந்தொட்டு நடுகல்லை நட்டு வைத்து வழிபட்டு வந்திருக்கிறார்கள். அதனால்தான் இது ஒரு நடுகல் வழிபாடாக இன்றும் இந்த கிராமத்தில் பொதுமக்களால் வழிபட்டு வருகிறார்கள். இது இன்றைய காலகட்டத்தில் இந்த அம்மன் பெயர் அழகுநாச்சியம்மன் என்ற பெயருடன் இங்கு வழங்கப்பட்டு வருகிறது. பாருங்க, சைடில் ஒரு காளமாடு, இங்கிட்டு ஒரு காளமாடு, கையில் குழந்தை. அதே மாதிரி சைடில் இரண்டு காதுகளுக்கு குண்டலங்கள் குடும்பம் இருக்குது. இது பார்த்தா ஒரு கர்ப்பிணி பெண்ணின் நினைவாகத்தான் இந்த கல்வ இந்த நடுகல் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. கையில் ஒரு குழந்தை நல்லா பாருங்க, குழந்தைக்கும் ஒரு கொண்டை போட்டு வச்சுக்கிறாங்க. அன்றைய காலகட்டத்தில் பார்த்தா எவ்வளவு அழகாக சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளது, மிகவும் அற்புதமாக இருக்கிறது. இது போன்ற நடுக்கல் வழிபாடுகளை நாம் நமது ஊர்களில் பாதுகாத்து வழிபாட்டு முறையோடு நாம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்மூர் palladamத்தின் குறிக்கோள். அந்த வகையில் இந்த நடுகல்லை கண்டுபிடித்து தினமலர் செய்தியில் வெளியிட்ட அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள்.